அன்பு உள்ளங்களுக்கு இனிய காலை வணக்கங்கள். ஐந்து கரத்தன யானை முகத்தினை எந்தில் இளம்பிறை போலும் எயிற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. ஓம் ஸ்ரீ அருள்மிகு செம்பையனார் துணை. குருவே சரணம். குருவின் திருவடியே சரணம். குருவே துணை. குரு வாழ்க. நிகழும் ஸ்ரீ விசுவாவசு வருடம் மார்கழி மாதம் 1ஆம் நாள் செவ்வாய்க்கிழமை டிசம்பர் 16 2025. இன்றைய கோல்சாரம். திதி துவாதசி இரவு 11:58 வரை, பின்பு திரையோதசி. நட்சத்திரம் சுவாதி பிற்பகல் 2:10 வரை, பின்பு விசாகம். நாமயோகம் அதிகண்டம் மதியம் 12:25 வரை, பின்பு சுகர்மம். கரணம் தைத்துளை இரவு 11:58 வரை, பின்பு கரசை. நேத்திரம் ஜீவன், நேத்திரம் 1 ஜீவன் அற. அமர்தாதி யோகம் சித்த யோகம் பிற்பகல் 2:10 வரை, பின்பு மரண யோகம். வாரசூலை வடக்கு காலை 10:48 வரை. பரிகாரம் பால். சூரிய உதயம் காலை 6:24. சூரிய அஸ்தமனம் மாலை 5:41. ராகு காலம் மாலை 3:24 முதல் 4:54 வரை. யமகண்டம் காலை 9:24 முதல் 10:54 வரை. குளிகை காலம் மதியம் 12:24 முதல் 1:54 வரை. சிரார்த்த திதி திரையோதசி. சந்திராஷ்டமம் உத்திரட்டாதி ரேவதி. நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை. மாலை 4:45 முதல் 5:45 வரை. லக்கினம் மூலம் 1, சூரியன் மூலம் 1, சந்திரன் சுவாதி 3, செவ்வாய் மூலம் 2, புதன் அனுஷம் 3, குரு புனர்பூசம் 3, சுக்கிரன் கேட்டை 3, சனி பூரட்டாதி 4, ராகு சதயம் 4, கேது பூரம் 2, மாந்தி ரேவதி 1. லக்கினம் சூரியன் செவ்வாய் தனுசு, ராகு கும்பம், சனி மாந்தி மீனம், குரு மிதுனம், கேது சிம்மம், சந்திரன் துலான், புதன் சுக்கிரன் விருச்சக ராசியில் சஞ்சாரம் செய்கிறார்கள். என்றும் உங்கள் நண்பன் ஜோதிடர் என் தங்கவேல் ஆசிரியர். சுபமஸ்து.